தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். யாரு தன்னை உயர்த்துகிறாங்களோ அவங்க தாழ்த்தப்படுவார்கள். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுதல் அவர்களை தாழ்மைக்கு நேராய் நடத்திவிடும், தாழ்த்திவிடும். ஆனால் தங்களை தாழ்த்துகிறவர்களையோ தாழ்த்துகிறவனோ அவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார். வேதத்திலே நாம் இயேசுவை கூட நாம் பார்ப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லு பிலிப்பியர்ல வாசிக்கும் போது, தேவனுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார், கீழ்ப்படிந்தவராகி தன்னை தாழ்த்தினார். ஆகவே தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு திரும்ப சொல்லுகிறார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறவர்கள் எப்பொழுதும் உயர்த்தப்படுவார்கள். மனத்தாழ்மை உள்ளவர்கள் எப்பொழுதும் உயர்த்தப்படுவார்கள். கர்த்தருக்கு மனமேட்டிமை உள்ளவனோ கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மேட்டிமை சிந்தை கர்த்தருக்கு அருவருப்பானது. பெருமையான எண்ணங்கள், மேட்டிமையான எண்ணங்கள், மேட்டிமையான பேச்சு, இதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானது. மேட்டிமையை நம்ம ஒரு வேளை நம்முடைய வாழ்க்கையில எதை குறித்தாவது மிகப்பெரிய ஒரு பெருமைகள் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னா, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் ஆண்டவர் பார்க்கிறோம், தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த காரியத்தை குறித்து ரொம்ப பெருமைப்பட்டு கொண்டிருக்கோமோ நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டி இருக்கிறது. பெருமையான எண்ணங்கள், மேட்டிமையான எண்ணங்கள், மேட்டிமையான சிந்தைகள், இதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டியிருக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்திலே தாழ்மை எதிர்பார்க்க. ஆகவே தான் இயேசு சொன்னார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடு சொன்னாரே, என்கிட்ட கத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாரே. நாம கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எப்படி பாருங்க, தேவனுடைய சமமாய் இருக்கிறத கூட அப்ப பார்த்தா ஈக்குவல் டு லார்ட், அதாவது தேவனுக்கு சமமாய் இருக்கிறத அவர் கொள்ளையாடின பொருளாக அவர் எண்ணலையா. அவர் எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தினார், தம்மை வெறுமையாக்கினார், சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை தாழ்த்த கற்றுக்கொள்வோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மை தாழ்த்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில உயர்வை கொடுப்பார். வேதத்துல பார்க்கிறோம், யாக்கோபு எழுதுகிறார், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி. நாம உயர்ந்த ஸ்தானத்தை பிடிக்கணும்னு சொன்னா தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உவமை சொல்லும்போது சொல்லுகிறார், நீ ஒரு விருந்து வீட்டுக்கு அழைக்கும் பொழுது நீ முதன்மையான இடத்துல போய் உட்காராத, தாழ்மையான இடத்துல உட்கார. அவன் உன்னை அழைத்து உன்னை மேன்மையான இடத்துல உட்கார வைக்கும் பொழுது அது எவ்வளவு மேன்மையா இருக்கும் என்று சொல்லி உயர்ந்த இடத்துல உட்காரும் பொழுது, சிநேகிதனே எனக்கு வேண்டியவர் வந்துட்டார், அதனால நீ கொஞ்சம் தாழ்ந்த இடத்துக்கு போன்னு சொன்னா அது நமக்கு மிகுந்த அது அவமானம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் எப்பொழுதுமே நம்மை ஒரு தாழ்த்துகிற ஒரு மனதை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். வீண் பெருமைகளை நாம் தவிர்க்க வேண்டும். வீணான பெருமையான எண்ணம், மேட்டிமையான எண்ணம், வேதம் சொல்லுகிறது பெருமையான எண்ணம், மேட்டிமையான எண்ணம் பிசாசுடைய அடையாளம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அடையாளம் மனத்தாழ்மை. நமக்கு எவ்வளவு எவ்வளவு ஆண்டவர் நம்மளை உயர்த்தாலும் உயர்த்த உயர்த்த ஒருபடி நம்மை நாம் தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மேன்மைப்படுத்த மேன்மைப்படுத்த நாம் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுன்னா தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுதல், மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்மைப்படுதல், மனத்தாழ்மையோடு கூட நடந்து கொள்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை நிச்சயமாக உயர்த்துவார். தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் என்று சொன்னாரே. தாழ்த்துகிற எவனையும் உயர்த்துகிற தேவன், உயர்த்துகிற எவனும் தாழ்த்தப்படுவான். தன்னைத்தானே மெச்சிக் கொள்ளுகிறவர்கள், தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்ளுகிறவர்களை நிச்சயமாக ஒரு நாள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். ஆனால் தன்னை தேவ சமூகத்திலே தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிற ஒவ்வொருவரும் உயர்த்தப்படுவார்கள், மேன்மை அடைவார்கள். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போய் தாழ்த்தப்பட்ட ஒரு அனுபவத்துல நீங்க இன்னைக்கு இருப்பீங்கன்னு சொன்ன ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னை நான் வெறுமையாக்குறப்பா, என்னை நான் தாழ்த்துற ஆண்டவரேன்னு சொல்லி தேவ சமூகத்துல தாழ்த்துங்க. மற்றவர்களுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடந்து கொள்ள விட்டு கொடுங்க. நீங்க எவ்வளவு கூட மனத்தாழ்மையா நடந்து கொள்ள விட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் வரும், அந்த அளவுக்கு மேன்மை வரும். மன மேட்டிமை உள்ளவனை கர்த்தர் நிச்சயமா ஒரு நாள் தாழ்த்தி போடுவார். சிலர் மன மேட்டிமையா ரொம்ப பெருமையா இருக்கிறது போல இருக்கலாம், ஆனால் அது எல்லா நாளும் அது வாய்க்காது. அது ஒரு நேரத்துல தலை குப்புற கவுத்தி விட்டுரும். ஆனா நீங்கள் தாழ்த்த தாழ்த்த கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி அவர் உங்களை உயர்த்தி வைக்கும்போது ஒருவராலும் உங்களை ஒன்று செய்ய முடியாது. அப்படிப்பட்ட மேன்மையான இடத்தை நீங்கள் அலங்கரிப்பீர்கள். கர்த்தருக்கு.